Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் முக்கியமான விஷயத்தை பேசத்தான் வந்துள்ளேன். மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ளப் போகிறாயா, இல்லை உனக்கான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாயா? நீ எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் வலிக்கிறது சாயப்பா, என்னால் எந்த முடிவும் எடுக்க தெரியாத நிலையில் இருக்கிறேன், என் மனம் முழுவதும் காயங்களாக இருக்கிறது என்று சொல்கிறாய். இதற்கு காரணம் யார்? நீதான், நீ மட்டுமே தான். அதற்கு காரணம் நீ மட்டுமே தான். இப்பொழுது யோசிக்கிறாயே, நான் என்னுடைய முடிவை செய்வதா இல்லை மற்றவர்கள் சொல்லும் பேச்சை நான் கேட்பதா என்று இதிலே தெரியவில்லையா? உன் பிரச்சனைக்கு யார் காரணம் என்று உன் வாழ்க்கையில் நீதானே முடிவு எடுக்க வேண்டும். மற்றவர்கள் ஏன் முடிவு எடுக்க வேண்டும்? அவரவர்கள் வாழ்க்கையில் அவரவர்கள் முடிவு எடுத்துக் கொள்வார்கள். அப்பொழுது அவருடைய வாழ்க்கையில் முடிவு எடுக்கும் பொழுது உன்னிடம் கேட்கிறார்களா, நான் செய்யவா வேண்டாமா என்று? அவர்கள் கேட்கிறார்களா? இல்லையே. அப்பொழுது நீ மட்டும் ஏன் அவரிடம் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? இப்பொழுது மனம் வலிக்கிறது என்றால் நீதானே வாழ்க்கையை தேவையில்லாத நபரை நுழைய விட்டாய். அவர்கள் பேசுவதும் வலிக்கிறது என்று சொன்னால் எல்லாவற்றிற்கும் நீதானே காரணம். நீ யோசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் ஓடி வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ இருந்தால் உன்னிடம் அதை மறைக்கிறார்கள். உன்னிடம் அதை பற்றி பேசவும் கூட தயாராக இல்லை. நீ மட்டும் ஏன் மற்றவரை பற்றி யோசிக்கிறாய்? நாம் ஒரு வார்த்தை பேசினால் அவரின் மனம் காயப்பட்டு விடுமோ, இல்லை நம்மளை விட்டு பிரிந்து விடுவார்களோ என்று யோசிக்கிறாய். ஆனால் அவர்கள் அதை யோசிக்கவில்லையே. ஏனென்றால் நீ எதை செய்தாலும் எதை சொன்னாலும் நம்பிவிடுகிறாய். உன் வாழ்க்கையை இதற்கு மேலும் நான் காப்பாற்றவில்லை என்றால் நான் உன்னுடன் இருப்பதே வீண். ஏனென்றால் ஆபத்தில் காப்பதுதான் என்னுடைய வேலை. யாருடைய மனமோ யாருடைய உள்ளமோ காயப்பட்டு விடக்கூடாது என்று உன் மனதை நீ காயப்படுத்திக் கொள்கிறாய். அவர்கள் உன் மனதை காயப்படுத்திக் கொள்ளும் பொழுது யோசிக்கிறார்களா? இல்லையே. உன் வாழ்க்கைக்கான முடிவை நீ எடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையை சரி செய்ய முடியும். இதற்கு பிறகும் நீ தப்பான முடிவை எடுத்தால் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. நல்லதோ கெட்டதோ நான் உன் கூடவே இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை, தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.